Audio Jungle.
விவசாயிகளுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த வீடியோ வந்து ஒரு நெல் விவசாயிகளுக்கான ஒரு வீடியோ. இப்போ நம்ம நார்மலாக நெல் விவசாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உரம் வேளாண்மையில் யூரியா, டிஏபி, பொட்டாசியம் இந்த மாதிரியான உரங்கள் யூஸ் பண்ணுறோம். அதுக்கு தாண்டி ஒரு உரம் நம்ம வந்து பண்ணுறோம்னா zinc sulphate வந்து யூஸ் பண்ணுவோம். zinc sulphate எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா அதிகப்படியான வேர்கள் நல்லா பிடிக்கிறதுக்கும் தூர் பிடிக்கிறதுக்காக நம்ம ஒரு அஞ்சாவது நாளே நம்ம கொடுப்போம். இப்போ அந்த ஜிங்க் சல்ஃபேட்டுக்கு இன்னும் எஃபெக்டிவாக எப்படி யூஸ் பண்ணலாம், ஒரு நல்ல ஒரு டெக்னாலஜி முறையில் இப்போ ஒரு புது வகையான வந்து வந்திருக்கு. ஸோ அந்த உரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஜிங்க் சல்ஃபேட்டுக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு இதில் என்ன இருக்குங்கிறதான வித்தியாசம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த நார்மலாக பார்த்தீங்கன்னா ஜிங்குங்கிற சத்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக கொடுக்குறோம்னா அதிகப்படியான வேர்களுக்கும் தூர்களுக்கும் நல்லா பிடிக்கிறவங்களுக்கும் யூஸ் பண்ணுறோம். இப்போ ஜிங்க் சல்ஃபேட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிறிஸ்டல் ஃபார்ம்ல கிடைக்கும், உங்களுக்கு சால்ட் மாதிரி கிடைக்கும். ஸோ இந்த zinc sulphate வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற உரங்கள் கூட நம்ம கலந்து போட முடியாது. இது வந்து ஒன்று நம்ம மணல் கூட கலந்து தான் போட முடியும். இதுக்குன்னு நம்ம தனியாக லேபர் வச்சு zinc sulphate போடணுங்கிறதுக்காகவே தனியாக ஒரு ஆள்கூலி செலவு இருக்குது, இதெல்லாம் இருக்குது. இதுவே இப்போ நீங்கள் உரத்து கூடயே சேர்ந்து நான் கலந்து போகிறேன், யூரியா கூட கலந்து போடுறேன்னு பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி விடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதில் நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்கன்னா உடனே உங்களுக்கு தண்ணி விட்டுரும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ மணலில் கலந்து போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த 10 கிலோ ஜிங்க் சல்ஃபேட்டை வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்துவோம். அந்த 10 கிலோவும் நம்ம வீசும்போது ஈவனாக ஒரு எல்லா இடத்துக்கும் போய் சேராது. ஸோ இப்போ நம்ம அதுக்கு மாற்றா இப்போ நம்ம வந்து என்ன இருக்குன்னா யாரா விட்டா ஜிங்க் ட்ராக். இது வந்து யாரா உர நிறுவனத்தில் இந்த ஜிங்குக்காகவே நம்ம வந்து உரத்து மேலே கோட் பண்ற மாதிரி நம்ம தயாரிச்சிருக்கிறாங்க. இதுல வந்து எவ்வளவு இருக்குன்னா 39.5% ஜிங்க் இருக்கும். ஸோ ஜிங்க் சல்ஃபேட்டோடவே இது வந்து பெர்சன்டேஜ் இருக்கு. ஜிங்க் சல்ஃபேட்ல வெறும் 21% ஜிங்க் தான் இருக்கு. இது வந்து 39.5% ஜிங்க் இருக்கு. இதுல வந்து Zinc oxide வடிவத்துல இருக்கு. அதாவது ரொம்ப நாளைக்கு இருந்து கொடுக்கக்கூடிய ஜிங்க் இருக்கு, உடனே எடுத்துக்கிற வடிவத்துல இருக்கு. ஸோ இதை நம்ம எப்படி பயன்படுத்துவோம் அப்படிங்கறது பார்க்கலாம். இது வந்து எப்பவுமே ஏக்கருக்கு வந்து 1/4 லிட்டர் 250 ml இருந்து 325 ml வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். 325 ml வரைக்கும். இது என்னைக்கு வாங்கினோடனே ஃபுல்லா நல்லா ஷேக் பண்ணிடணும். ஏன்னா இது வந்து சஸ்பென்ஷன் கான்சென்ட்ரேட் சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் நல்லா கெட்டியா இருக்கும், நல்லா பேஸ்ட் மாதிரி இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு டெபாசிட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ நீங்க அதை நல்லா ஷேக் பண்ணிட்டு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா இருக்கும். ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்க நல்லா இப்படி நல்லா ஷேக் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பேஸ்ட் மாதிரி இருக்கும். இது வந்து நீங்க 15வது நாள் யூரியா போடும்போது யூரியா கூட இந்த மாதிரி ஊற்றிட்டு யூரியாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம்.
இப்போ மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லா யூரியாவிலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஜிங்கோட கோட்டிங் வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் தொடச்சிங்கனாலே தெரியுது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ யூரியாங்கிறது நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஏக்கருக்கு கம்ப்ளீட்டாக எல்லா செடிக்கும் கவர் ஆகிற மாதிரி வீசிடலாம். ஸோ இது ஒரு 30 கிலோ யூரியா யூஸ் பண்ணுறீங்க ஒரு டைமுக்கு, 15 நாள் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி கலந்து நீங்கள் வேற இறக்கும் போது ஒவ்வொரு யூரியாவில் இருக்கிற அந்த ஜிங்க்கும் தண்ணியோட ரியாக்ட் ஆகும்போது ரிலீஸ் ஆகும். ஸோ அது இல்லாமல் இப்போ நீங்கள் யூரியா போட்டோடனே உங்களுக்கு உடனே கரைஞ்சு மற்ற வயலுக்கு போகிற பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ இந்த ஜிங்க்ஸ், இந்த ப்ரொகோஜிங்க் இதை கூட நம்ம கோட் பண்ணி கொடுக்கும்போது அந்த யூரியா உடனே கரைஞ்சு வேஸ்ட்டாக போகிறதையும் தடுத்து கொஞ்சம் அதையும் ஸ்லோ ரிலீஸ் பண்ணி கொடுக்கும். யூரியாவோட பயன்பாட்டையும் அதிகப்படுத்தி கொடுக்குது. ப்ளஸ் இந்த ஜிங்க்குங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. ஸோ இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து எல்லா பயிர் தூர்களுக்கும் உங்களுக்கு அந்த ஜிங்க் கிடைக்கும் போது எல்லா தூர்களும் ஈவனாக அந்த வேர் வளர்ச்சியாகட்டும் தூர் கட்டுங்கிறது உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். இப்போ Zinc sulphate யூரியாவோட கலந்தது எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி தண்ணி விட்டுருச்சு. இது நம்ம இறைக்க கூட முடியாது. இப்போ அதுவே நம்ம ப்ரொகோட் ஜிங்க் நம்ம ட்ரீட் பண்ணது பாருங்க, இதுக்குமான வித்தியாசம். இது நம்ம எப்படி விசிறும் போது அந்த டிஃபரன்ஸ் காட்டுறேன். இப்போ வந்து இது நம்ம இந்த ப்ரொகோட் ஜிங்க் கோட் பண்ண யூரியா இது நம்ம வந்து இப்போ நம்ம ப்ராட்காஸ்ட் பண்ணுறோம். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஈவனாக விழுது. ஸோ விழுந்தோடனே உங்களுக்கு அதுலேருந்து ஜிங்க் வந்து ரிலீஸ் ஆகி உங்களுக்கு பிளான்ட் எடுத்துக்குது. ஆனால் இது ஜிங்க் சல்ஃபேட்டுங்கிறத நீங்கள் மணலில் கலந்து போடும்போது இப்படி எல்லா இடத்துக்கும் பரவுற மாதிரி உங்களால் விசிற முடியாது. உங்களுக்கு அதுவே நீங்கள் யூரியா கூட கலந்தீங்கன்னா இப்போ அது தண்ணி விட்டுரும். ஸோ நீங்கள் ஜிங்க் சல்ஃபேட்டுக்குன்னு தனியாக ஒரு ஆள்குழி வச்சு நம்ம பண்ணணும். இப்போ நம்ம அந்த ஆள்குழியும் கட் பண்ணுறோம். ப்ளஸ் இந்த எஃபெக்டிவாக எல்லா பயிருக்கும் ஜிங்க் கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணுறோம். ஸோ இது கூடவே நான் அடுத்தது இது நம்ம டெமோ கொடுத்த பிளாட்டோட வீடியோவும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதையும் பாருங்கள், ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. இது ஜிங்க் ப்ரோகோ ஜிங்க் கொடுத்தது கொடுக்காததுக்கான வித்தியாசம் தொடர்ந்து வர வீடியோலையும் பாருங்க. இது ப்ரோகோ ஜிங்க் யூஸ் பண்ண நெல். அதே மாதிரி இதில் ஒரு பிளான் நம்ம பண்ணி பார்க்கலாம். ஸோ இது யூஸ் பண்ணாத வயல்.
வேர் வளர்ச்சி. ஸோ இதில் எவ்வளோ நம்பர் ஆஃப் டில்லர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தூர்கள் எத்தனை வந்திருக்கு, இதில் எவ்வளோ தூர்கள் வந்திருக்கு, இதில் எதுவுமே போடாதது. இது வந்து யாராவிட்டா ஜிங்க் ப்ரோகோட் ஜிங்க் வந்து யூரியா கூட கலந்து போடுறது அதோட வேர். ஸோ இந்த மாதிரியான வித்தியாசங்களை கொடுக்கறதுக்கு இந்த யாரா ப்ரோகோட் ஜிங்க் மறக்காம யூஸ் பண்ணுவோம்.